அனைவரின் மனம் கவர்ந்த கோவில்பட்டி கடலை மிட்டாய் நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் டாட் காம்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். Native special dot com.
மிருகத்திலே பார்த்து சகிக்காம போடுற மிருகம் என்னன்னு கேட்டால் யானை தான். அதுக்கு காரணம் இந்த கை தான், இந்த தும்பிக்கை. இது எந்த மிருகத்துக்கு இருக்கு? என்ன மிருகத்திலேயே அவங்களுக்கு ஆறு அதிசயம் படைச்சது யானை மட்டும்தான். இதில் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு இருபத்தொரு நகம். இந்த இருபது நகங்கிறது பெரிய மகாராஜாவுக்கு கிடைக்குமா? ஆரம்பங்கள்ல கொஞ்சம் கஷ்டம்தான். யானைன்னா சின்ன வேலை இல்லை. அதை நம்மள அது புரிஞ்சுக்கணும், நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மைக்ரோ சிப்பு வச்சிருக்கு. சிப்பு வச்சுட்டாலே கவர்மெண்ட்ல கணக்கில் வந்துடும். சிப்பு இல்லைன்னா கணக்கில் வராது. பேப்பர் மட்டும்தான் கணக்கில் வராது. யானைன்னு சொன்னா அப்படி கையும் காதும் காலும் வாழும் ஆடிக்கிட்டு இருக்கணும். அது நிற்கிறதா அப்படியே நிற்குதுன்னா அதுக்கு உடல்நல சரியில்லைன்னு தான் அர்த்தம். இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கோம், அதுக்கு தீனி போட்டோம் போடலைன்னு உங்ககிட்ட சொல்லுமா? சொல்லாது. வாய் இருந்தால் தானே சொல்லும். இல்லை நிறையா போட்டாரு நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு சொல்ல போதா? அது ரெண்டுமே கிடையாது. நம்ம தான் அதை பார்த்து கவனிக்கணும். கவர்மெண்ட்ல உதவி போனோம்னா வெளியே இருந்து யானை தேட வேண்டியதில்லை. கோயிலில் இருக்கிற யானை குட்டி போட்டால் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு வச்சுட்டு வேண்டாங்கிறது இன்னொரு கோயிலுக்கு கொடுத்துடலாமே, வெளியே போய் தேட வேண்டியது இல்லையா?
இந்த மீனாட்சி வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
எனக்கு அது உயிர், என் குடும்பத்தில் ஒன்றுது. எங்கள் வீட்டெல்லாம் அப்புறம் பார்ப்பேன், மொதல் இதைத்தான் பார்ப்பேன். வணக்கங்க, என் பேர் தாஜ்தீன். நீங்கள் வந்து இப்போ நம்ம பண்ணை முன்னால் பார்த்துருப்பீங்க, அதில் கால்நடை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த யானையை பற்றி இப்போ தனிப்பட்ட முறையில் இப்போ சொல்கிறேன். இதுக்காக இந்த யானை பேர் மீனாட்சி. இது பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது இதுக்கு வந்து முப்பத்தொம்பது வயசு, இப்போ ஐம்பத்தோரு வயசு ஆகுது. எங்கிட்ட வரும்போது முப்பத்தொம்போது வயசாச்சு, இப்போ ஐம்பத்தி ஒரு வயசாகுது. இது இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா இது நாடன் யானை. இது கேரளத்தில் பிறந்து வளர்ந்தேன். இது ஒரு நண்பர் மூலியமா எனக்கு அன்பளிப்பாக எனக்கு கொடுக்கப்பட்டது. இது விலைக்கு வாங்க நான் இல்லை, ஒரு நண்பர்கிட்ட அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நான் வேலை பார்த்தேன். அதுக்காக வேண்டி எனக்கு அவர் இது கொடுத்தாரு. முறையாக நான் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சு இதை நான் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். இதில் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு இருபத்தொரு நகம். எல்லா யானைக்கும் இருபது பதினெட்டு நகம் தான் இருக்கும். இருபது நகம் இருக்கிற அன்னைக்கு நாலு கால்லேயும் அவைஞ்சிருக்கும். பதினெட்டு நகம் இருக்கிற அன்னைக்கு முன்னால காலில் அஞ்சு அஞ்சு இருக்கும், பின்னால காலில் நாலு நாலு இருக்கும். பதினாறு நகம் உள்ள அன்னைக்கு நாலு நாலு தான் இருக்கும். எல்லா கால்லையும் நாலு நாலு இருக்கும். ஆனால் இதுக்கு இருபத்தொரு நகம். இதில் பின்ன பின்னால கால் வலது காலில் மட்டும் ஏழு நகம் இருக்கு.
இதில் நாலு நகம் இருக்கும், அதில் ஏழு நகம் இருக்கும், முன்னால் அஞ்சு அஞ்சு இருக்கும். இதுதான் இதுக்கோட சிறப்பு. இது இருபத்தொன்னுன்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எல்லா யானைக்கும் பதினெட்டு தான் நார்மல். இதுக்கு என்னன்னா அன்னைக்கே பாட்டு எழுதியிருக்காங்க, உத்தமன் இருபது, மத்தவன் பதினெட்டு, அகமம் பதினாறுன்னு. இந்த இருபது நகைங்கிறது பெரிய மகாராஜாவுக்கு கிடைக்குமா? பதினெட்டு நகைங்கிறது நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கு. அது நான் கூட்டியும் கொடுக்காது, குறைச்சும் கொடுக்காது, அது நார்மலாக வச்சுருக்கோம். பதினாறு நகைங்கிறது வந்து நாட்டுக்கே ஆகாது, காட்டுக்கு தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க ஒரு ஐதீகமாக. இந்த குதிரையெல்லாம் சொல்லி பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு பிரிவு தான். இது வாய் சொல்லல மட்டும்தான் பிடிக்க முடியும். இதை க கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிச்சி நிறுத்திட முடியுமா? முடியாது. நம்ம சொல்றதை கேட்டு வேலை செய்யும் நமக்கு. அதுல வந்து பெரிய அனுபவம் வேணும் இதுக்கு. அப்பதான் அதை செய்ய முடியும். ஆனா கஷ்டம், ஆரம்பங்கள்ல கொஞ்சம் கஷ்டம்தான். யானைன்னா சின்ன வேலை இல்லை. அதை நம்மள அது புரிஞ்சுக்கணும், நம்ம அதை புரிஞ்சுக்கணும். குட்டியிலிருந்து வளர்த்தாலும் மிருகம் மிருகம்தான். அது தப்பு செய்யற நேரம் செஞ்சுதான் தீரும். நம்ம அணுகுமுறையில தான் அதை வந்து சரி பண்ணி வைக்க முடியும். இப்போ எவ்வளவு பெரிய வயசுல, ஐம்பது வயசுல யானை பிடிச்சி பழக்கிறது இல்லையா? இப்போ நாற்பது வயசுல இல்லை, இப்போ காட்டுல எத்தனையா பிடிச்சாங்களே, இது மதுக்கர மகாராஜா அப்படின்னு நிறைய நிறைய காட்டு யானைகள் இப்போ பிடிச்சி பழக்கி இதெல்லாம் இப்போ எவ்வளோ ஈஸியாக பழக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாங்க வைக்க சட்டமெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மகிட்ட இருக்கிற யானையை லைசன்ஸ் உள்ள யானையை எல்லாருமே வச்சிருக்கலாம். எனக்கு பின்னால என் பயம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் யானை வாங்குறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ இல்லை, யானை வந்து விற்க வாங்குறதுங்கிறது இல்லை. அது இனிமேல் நடக்காது. இருக்கிற யானைகளை பாதுகாப்பாக இருக்கிற காலத்தை நம்ம வச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். யானைக்கு வந்து பேப்பர் மட்டும் இல்லை, உடம்புல சிப்பு இருக்கு, மைக்ரோ சிப்பு. இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல மைக்ரோ சிப் வச்சிருக்கு. சிப்பு வச்சுட்டாலே கவர்மெண்ட்ல கணக்கில் வந்துடும். சிப்பு இல்லைன்னா கணக்கில் வராது. பேப்பர் மட்டும்தான் கணக்கில் வராது. சிப்பு இருந்தால் தான் கணக்கில் வரும். இப்போ என்னுடைய யானை தாஜ்தீன் சொன்னாக்கா அந்த சிப்பினுடைய நம்பர் எடுத்தா தெரிஞ்சுக்குவோம். வைத்தியங்கள்லாம் நம்ம தான் பார்த்து பண்ணிக்கணும். அது அனுபவம் மூலியமா நம்ம வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு, அதனுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, இப்போ சோம்ப சோம்பலா இருக்கா, காதாட்டில் கையாட்டலைங்கும் போது அதுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அர்த்தம். யானைன்னு சொன்னா அப்படி கையும் காதும் காலும் வாலும் ஆடிக்கிட்டு இருக்கணும். அது நிற்கிறதா அப்படியே நிற்குதுன்னா அதுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு தான் அர்த்தம். அது நம்ம அனுபவபூர்வமா நம்ம தான் பார்க்கணும். மிருகங்களுக்கு வந்து இப்போ நம்ம கட்டி வச்சிருக்கோம், அதுக்கு தீனி போட்டோம் போடலைன்னு உங்ககிட்ட சொல்லுமா? சொல்லாது. வாயிருந்தா தானே சொல்லும். இல்லை நிறையா போட்டாரு நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு சொல்ல போதா? அது ரெண்டுமே கிடையாது. நம்ம தான் அதை பார்த்து கவனிக்கணும், நம்ம தான் அதை பராமரிக்கணும்.
இனச்சேர்க்கை பற்றிய விஷயங்கள் இதுக்கெல்லாம்.
இனச்சேர்க்கை தமிழ்நாட்டில் நடக்கலது. கவர்மெண்ட்லேயும் கேட்டு பார்த்தாச்சு, அவங்களும் செய்யலை. ஆனால் பண்ணுனா நல்லா இருக்கும், உற்பத்தி ஆகும். கோயில் யானைகளுக்கும் பண்ணலாம். கோயில் யானைகள்லாம் சின்ன சின்ன யானைகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் உதவி பண்ணுனா வெளியே இருந்து யானை தேட வேண்டியதில்லை. கோயில்களுக்கு இப்போ இப்போ கோயிலே உண்டாயிட்டா இல்லாத கோயிலுக்கு கொடுக்கலாம்ல. கோயிலில் இருக்கிற யானை குட்டி போட்டால் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு வச்சுட்டு வேண்டாங்கிறது இன்னொரு கோயிலுக்கு கொடுத்துடலாமே. வெளியே போய் தேட வேண்டியது இல்லையே, காட்டில் போய் பிடிக்க வேண்டியது இல்லையே. இப்போ எங்களுக்கெல்லாம் யானைக்கு அந்த மாதிரி சௌரியம் பண்ணி கொடுத்தாக்கா நாங்களும் குட்டி போட்டால் வளர்ப்போமே. மிருகத்திலே பார்த்து சகிக்காமல் போடுற மிருகம் என்னன்னு கேட்டால் யானை தான். அதுக்கு காரணம் இந்த கை தான், இந்த தும்பிக்கை. இது எந்த மிருகத்துக்கு இருக்கு? என்ன மிருகத்திலேயே அவங்களுக்கு ஆறு அதிசயம் படைச்சது யானை மட்டும்தான். என்னன்னு கேட்குறீங்களா? கையில் மூக்கு, கையில் மூக்கு. எந்த மிருகத்துக்காவது கையில் மூக்கு இருக்கா? இல்லை. எல்லா மிருகத்துக்கும் வா தலை மேலே கொம்பு வரும். ஆனால் இந்த மிருகத்துக்கு வாய்க்குள்ள இருந்து கொம்பு வரும். பார்த்தீங்களா? ஆமாம். பெரிய காது, பெரிய காது இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விரலே இருக்காது, ஆனால் நகம் இருக்கும். விரல் இல்லாமல் நகம் இருக்கும். அதே மாதிரி கணை இருக்கும், விரை இருக்காது. கொடி இருக்கும், விர விரை இருக்காது. அது ஆண்டவன் படைப்பு அப்படி. ஏன்னு கேட்டால் சின்ன ஒரு நாய்க்கு விரை இருந்தாலே பார்த்தா அசிங்கமாக இருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய ஜீவனுக்கு விரையை கொடுத்தா எப்படி இருக்கும்? அது ஆண்டவனுடைய படைப்பு, அதை உள்ளே வச்சுட்டான், வெளியே இல்லை. இந்த மாதிரி அதிசயங்கள் படைச்சது மிருகத்திலே யானை ஒன்று தான். அதை பார்க்கும்போது சலிக்காது, இன்னும் சத்த நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு தண்ணியில் அஞ்சு மணி நேரம் குளிப்பாட்டணும். காலையில் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் குளிப்பாட்டணும். சாயங்காலம் ஒரு மூணு மணி நேரம் குளிப்பாட்டணும். அப்போ தான் இதுக்கு ஆரோக்கியம். தண்ணி இது ஏன்னு கேட்டிங்கன்னா வேர்வை சுரப்பி இல்லாத ஒரு பொருள் இது. உங்களுக்கு வேர்க்கும், எனக்கு வேர்க்கும். குதிரை ரோட்டில் போனால் ஓடுனா வேர்த்து விழுகும். இதுக்கு வந்து உடம்பு வேர்க்காது, குடல் தான் வேர்க்கும். அப்போ இதுக்கு வந்து கூழ்மை தேவை. இந்த காது எதுக்கு? ரேடியேட்டர் தான். இந்த உடம்புனுடைய உடம்பு பெருசு இல்லையா, அதனால இதுக்கு வந்து இது காது வீசினா தான் அந்த உடம்பு சூடு அடங்கும். காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கும் தூங்கி, ஒரு ஏழு மணிக்கு குளிப்பாட்ட ஆரம்பித்தா எட்டு ஒன்பது மணி ஆயிரும் குளிப்பாட்டி. அப்படியே கால்நடையாக அப்படியே போயிட்டு வரும். அது மாமூலாக அவங்க ரசிகர்கள்லாம் நிறையா இருக்காங்க, அதுக்கு உணவு கொடுக்க அவங்ககிட்டலாம் போய் வாங்கி சாப்பிடும். அது அப்படியே வாக்கிங்கில் போகையில் சாப்பிட்டுட்டு தான் வரும். மார்க்கெட்டுக்கு போனால் காய்கறி பழங்கள் கொடுப்பாங்க. இந்த ஹோட்டல் கடையிலெல்லாம் இட்லி தோசை கொடுக்குறவங்க இருக்காங்க, சாப்பிடும். அது மாமூல், அதுக்கு டெய்லி சாப்பிடும். வர அப்படியே கால்நடையாக போயிட்டு அப்புறம் வந்து நிற்கும். அப்புறம் சாயங்காலம் நாலு மணிக்கு குளிப்பாட்டிட்டு அப்படியே வாக்கிங். சாப்பாடுன்னா அரிசி, பச்சை பயிறு, கொள்ளு இந்த மாதிரி போட்டு ரெண்டு நேரம் சாப்பாடு. காலையில் ஒரு ஏழரை கிலோ, சாயங்காலம் ஒரு ஏழரை கிலோ, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ சாப்பாடு. பசுந்தவன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது கிலோ வரைக்கும் கொடுப்போம். அது காலகட்டத்தை பொறுத்து சாப்பிடும். அப்போ சீசனுக்கு தகுந்த மாதிரி உணவு மாற்றம் கொடுப்போம். வெய்ய காலம்லாம் வந்துட்டு அதிகமாக வாழை கொடுப்போம்.
அதிகமாக வாழை மரம் கொடுத்தா கூலிங் ஆகும் உடம்பு. அவர் தண்ணியில் அதிகபட்ச நேரம் நாங்கள் போடுவோம் வெயிலில். மழை காலத்தில் கொஞ்சம் நேரம் குறைஞ்ச நேரம் தான் போடுவோம். இப்போ கூலிங் டயத்தில் கொஞ்சம் ஹீட்டான சாப்பாடு போடணும், ஹீட்டான டயத்தில் கூலிங்கான சாப்பாடு கொடுக்கணும். இதுதான் அதுக்கு மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு இல்லை, இது கொஞ்சம் பல்லு மிஸ்டேக்கு. இது இந்த கொஞ்சம் மெயினாக தான் சாப்பிடும். அது சாப்பிட்றதும் சரியாக சமைக்காது, அதுக்கு மருந்து கொடுக்கணும். குடல் புழு நீக்கிறதுக்கு மருந்து கொடுப்போம், ஜீரண சக்தி கொடுப்போம், எதிர்ப்பு சக்தி கொடுப்போம். அதெல்லாம் செய்யணும், செஞ்சாதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அரிசி சாப்பாடு சாப்பிடுது, பன்னு பிஸ்கெட்டு சாப்பிடுது, இப்போ இட்லி தோசை சாப்பிடுது, இதெல்லாம் மாவு சத்து தானே. இதுக்கு வந்து கிருமிகள் நிறையா வரும், அதுக்கு உண்டான ம மருந்துகள் கொடுக்கும். இப்போ நம்மளை ஆளை கண்டோன்னே கேட்குது, பன்னு பிஸ்கெட்டு எல்லாம் கொடுத்து பாருங்க, எல்லாம் பிரியமாக சாப்பிடும். ஒரு பேரிச்சம்பழம் நல்லா சாப்பிடும், அவளும் சாப்பிடும், பழங்கள் எல்லாம் சாப்பிடும். பிடிக்காத விஷயங்கள் சாப்பாடுன்னா அதை சுத்தமாக அதை தவிர்த்துடணும். அதுக்கு பிடிக்காதுன்னா என்ன பிடிக்காதோ அதை கொடுக்கவே கூடாது, அதை வற்புறுத்திலாம் எதுவும் செய்யக்கூடாது. ரெண்டாவது அது மேலே பிரியமாக இருக்கணும், அப்போ தான் அது யானையாக இருக்கும், நம்ம மனுஷனாக இருக்கலாம்.
பொதுவாக வளர்க்குற பாகன்களோட யானைக்கான உறவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ரொம்ப பெட்டா இருக்கும், பழக்கம். சில நேரங்களில் யானை வந்து மூர்க்கத்தனமாகவும் நடக்கும். அது இயல்பா நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
அதெல்லாம் புத்தி. ஆமாம், அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும்.
என்னென்ன காரணங்களால யானைகளுக்கு கோபம் வரும்?
தூக்கக்கேடு, யானைக்கு தூக்கக்கேடு வந்தாலே கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். அதுக்கு தான் ரெஸ்ட் கொடுத்துடணும். இப்போ கவர்மெண்ட்டே அப்படி தான் சொல்லியிருக்கு, ஒரு நாள் ஃபங்க்ஷன் பண்ணால் ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துடணும், அப்படி தான் சொல்லி. ரெண்டாவது பாகன் கரெக்டாக இருக்கணும், புழக்கங்கள் அதுக்கு உண்டானது செஞ்சு அவன் கரெக்டாக ப மெயின்டைன் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்.
ஆஹ் நிறைய விலங்குகள் வளர்க்குறீங்க.
ஆ
அதில் குறிப்பிட்டு இந்த மீனாட்சி வந்து உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல்?
எனக்கு அது உயிர். ஆ என் குடும்பத்தில் ஒன்றுது. எங்கள் வீட்டெல்லாம் அப்புறம் பார்ப்பேன், மொதல் இதைத்தான் பார்ப்பேன். அப்படிதான் அது நமக்கு.
Native special dot com அனைவரின் மனம் கவர்ந்த கோவில்பட்டி கடலை மிட்டாய் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. மூணு நாள்ல டெலிவரி வாங்கிக்கோங்க. Native special dot com.